Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி.
அத்தியாயம் நூற்றி இருபத்தி ஏழு. ஏற்கனவே குடித்துவிட்டு ஒரு அளவிற்கு போதையிலிருந்த விஜயை மேலும் போதையாக்கி தங்கள் வழிக்கு கொண்டு வருவதுதான் டைரக்டர் ஸ்ரீகாந்த் மற்றும் மோனிஷாவின் பிளானாக இருந்தது. கிட்டத்தட்ட அவர்களும் ஏற்கனவே அனாமிகா செய்ததைப் போலதான் செய்ய முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் கூடுதலாக அவர்கள் வேறு என்ன பிளான் வைத்திருக்கிறார்கள்? அனாமிகாவைப் போல அவர்களும் தங்களது திட்டத்தில் வெற்றி பெறுவார்களா இல்லையா என்பதை பற்றி போக போகத்தான் தெரியும். இப்போது விஜயின் ரூமில் அவன் மட்டும்தான் தனியாக இருக்கின்றான் என்று டைரக்டர் ஸ்ரீகாந்துக்கு ஒரு வெயிட்டர் இன்ஃபர்மேஷன் கொடுக்க, அப்புறம் ஏன்டா அங்கே நின்று டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க? சீக்கிரமா நான் உங்ககிட்ட கொடுத்த அந்த ஸ்பெஷல் வைனை கொண்டு போய் அவன்கிட்ட கொடு. யாரோ ஒருத்தர் அதை அவனுக்கு ஸ்பெஷலாக கிஃப்ட் பண்ணதா சொல்லு. அவ இருக்கிற போதையில் யார் கொடுத்தான்னெல்லாம் பெருசாக கொஷின் பண்ண மாட்டான். இதில் ஒயின் கூட ஏற்கனவே ட்ரக்ஸ் மிக்ஸ் ஆகியிருக்கு. இதை மட்டும் அவன் குடிச்சிட்டா அதுக்கப்புறம் அவனே நினச்சாலும் அவனை கண்ட்ரோல் பண்ண முடியாது என்றான். உடனே அந்த வெயிட்டர், ஓகே சார், இப்போவே இதை கொண்டு போய் விஜய் சார்கிட்ட கொடுக்குறேன் என்று சொல்லிவிட்டு அந்த அழைப்பை துண்டித்தவன் கையிலுள்ள வைனை அந்த டேபிளில் வைத்து டெக்கரேட் செய்து அதனுடன் விஜய் ரூமிற்குள் நுழைந்தான். அமுதா வருவாள் என்பதால் விஜய் டோரை லாக் செய்யாமல் வைத்திருக்க அது அவனுக்கு வசதியாக போய்விட்டது. வாஷ்ரூம் சென்று ஆடை மாற்றிவிட்டு ரெஃப்ரெஷ் ஆன விஜய் அங்கே இருந்த பாத்ரோபை கட்டிக்கொண்டு வெளியில் வந்தான். அப்போது சரியாக உள்ளே வந்த waiter, hello sir, sorry for the disturbance, நான் ரொம்ப நேரமாக உங்களை தேடிட்டு இருக்கேன். ஒரு விஐபி உங்களுக்கு இதை ஸ்பெஷலாக கிஃப்டாக கொடுக்க சொன்னார். ஒரு வெயிட்டரு நீங்கள் இந்த ரூம் பக்கமாக வந்ததை பார்த்ததா சொன்னதுனால நான் இங்கே வந்தேன் என்றான். இது பார்ட்டி நடக்கும் நேரம் என்பதால் இந்த மாதிரியான விஷயங்கள் நடப்பது சாதாரணம் என நினைத்து, நீ அதை அங்கே வச்சுட்டு போ என்ற விஜய் சோபாவில் சென்று அமர்ந்தான். ஓகே சார் என்ற வெயிட்டர் விஜய்க்கு முன்னே இருந்த காஃபி டேபிளில் ஒயின் பாட்டிலை வைத்துவிட்டு அவசரமாக வெளியில் சென்று விட்டான். தனது மொபைல் போனை எடுத்து அதில் தனக்கு வந்திருக்கும் சில மெசேஜ்களை ஓபன் செய்து பார்த்த விஜய், காஸ்டியூம் டிசைனர்கிட்ட கேட்டு எனக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வர்றதுக்கு இவளுக்கு இவ்வளோ நேரமா? இந்த அதித்தி இன்னும் என்னதான் பண்றாளோ தெரில, அவ இல்லாம போர் அடிக்குது என்று புலம்பியவனின் கண்களுக்கு அழகாக இருந்த காஸ்ட்லி ஒயின் தென்பட்டதால் கேஷுவலாக அதை எடுத்து ஒரு கிளாஸில் ஊற்றி குடிக்கத் தொடங்கினான். அடுத்த பத்தாவது நிமிடத்தில் அவன் பாதி கிளாஸை காலி செய்திருக்க, அப்போது கையில் விஜயின் ஆடைகளுடன் அந்த ரூமின் காலிங் பெல்லை அடித்துவிட்டு உள்ளே சென்றாள் அமுதா. காலிங் பெல் சத்தத்தை கேட்டு கதவு பக்கம் திரும்பி பார்த்த விஜய் அமுதா உள்ளே வந்ததை பார்த்தவுடன் அவன் முகத்தில் இன்ஸ்டன்டாக ஒரு புன்னகை பரவியது.
ஒரு ஸ்கை ப்ளூ நிற கோட், வெள்ளை நிற சட்டை மற்றும் வெள்ளை நிற பேண்டை அவனு அவனுக்காக கொண்டு வந்திருந்த அமுதா அதை அவன் முன்னே இருந்த டேபிளில் வைத்துவிட்டு அவன் குடித்து கொண்டிருந்ததை கவனித்ததால், இப்பதானே சார் குடிச்சிங்க, நான் அந்த பக்கம் போயிட்டு வர்றதுக்குள்ள அகைன் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? இப்படியே அடிக்கடிக்கு குடிச்சிட்டு இருந்தா இதுக்கு அடிக்ட் ஆகிருவீங்க சார். உங்களுக்கு உங்க ஹெல்த் மேல கொஞ்சம் கூட அக்கறையே இல்லையா என்று தன் இடுப்பில் கை வைத்து கொண்டு கேட்டுவிட்டு அவனை பார்த்து முறைத்தாள். அவளை கோபப்படுத்த விரும்பாத விஜய் உடனே குடிப்பதை நிறுத்திவிட்டு போதையேறிய குரலில், ஐயோ சாரி, தெரியாம குடிச்சிட்டேன் செல்லம், நீ கோச்சுக்காத, நான் போய் ட்ரெஸ் பண்ணிட்டு வரேன், நீ மெயின் டோரை லாக் பண்ணி வையி, திடீர் திடீர்னு எவனாவது உள்ள வந்துக்கிட்டே இருக்கான். நான் அமைதியாக தான் உட்காந்துருந்தேன், ஒருத்த வந்து ஒயின் பாட்டிலை கொடுத்துட்டு போனான். அப்புறம் இன்னொருத்தன் ரூம் சர்வீஸ் பண்றேன்னு வரான். அவன் போய் அஞ்சு நிமிஷம் கூட இல்லை, அதுக்குள்ள இன்னொருத்தன் வந்து சாப்பிட ஏதாவது வேணுமான்னு கேட்குறான். சும்மா சும்மா என்னை எல்லாரும் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க என்று சின்ன குழந்தை போல அவளிடம் கம்ப்ளைண்ட் செய்தவாறு தனது ஆடைகளை கையில் எடுக்க தொடங்கினான். ஓகே சார், நீங்க போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுங்க, நான் டோரை லாக் பண்றேன், யாரும் உள்ள வரமாட்டாங்க, வந்தாலும் நான் விடமாட்டேன், வெளியே டு not disturb board போட்டுறேன் என்று அமுதா சொல்ல அதற்கு சரி என்று தலையாட்டிய விஜய் தட்டு தடுமாறி வாஷிங் ஏரியா பக்கம் சென்றான். தான் அவனிடம் சொன்னதைப் போல கதவை திறந்து டு not disturb போர்டை போட்ட அமுதா அந்த அறையின் டோரை லாக் செய்தாள். விஜய் இன்னும் அவளுக்கு கிளம்ப அனுமதி கொடுக்காததால் அவளால் அந்த இடத்தை விட்டு நகர முடியவில்லை. அதனால் வேறு வழி இல்லாமல் அவனிடம் சொல்லிவிட்டு செல்வதற்காக சோபாவில் அமர்ந்து அவன் வருவதற்காக காத்திருந்தாள். டைரக்டர் ஸ்ரீகாந்த் தான் ஏற்பாடு செய்து வைத்திருந்த வெயிட்டருக்கு கால் செய்து, என்னடா எல்லாம் ஓகேவா, இப்போ வந்தா டைம் கரெக்டா இருக்குமா என்று கேட்க, எஸ் சார், இந்நேரம் கண்டிப்பா நான் கொடுத்த ஒயின் விஜய் சார் குடிச்சிருப்பாரு, அதுல நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கிற தரமான பவுடரு சும்மா அதை ஸ்மெல் பண்ணாலே உடனே போதை ஏறும், இந்நேரம் அவர் கன்ஃபார்மா போதையில தான் இருப்பாரு என்றான். ஓகே ஓகே, அப்போ உடனே நீ இங்கிருந்து கிளம்பு, உனக்கு ஃப்ளைட் டிக்கெட்டை நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன், நாளைக்கு இந்நேரம் நீ இந்தியாவிலே இருக்கக்கூடாது, நீ கேட்ட அமௌண்ட்டு வெளியில கார்ல ரெடியா இருக்கு, நீ வெளியே போன உடனே என் ஆளுங்க உன்னை பிக்கப் பண்ணி ஏர்போர்ட்ல இறக்கி விட்டுடுவாங்க என்று சொல்லிவிட்டு அவனது அழைப்பை துண்டித்த டைரக்டர் ஸ்ரீகாந்த் உடனே தன் மகளுக்கு கால் செய்து, நீ இப்பவே விஜய் ரூமுக்கு போ, எல்லாமே ரெடியா இருக்கு, டிலே பண்ணாத, அட் the same time நீ வேணும்னே பிளான் பண்ணி அங்கே போற மாதிரி இருக்கக்கூடாது, கேஷுவலாக மெயின்டைன் பண்ணிக்கோ என்று இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தான். அனைத்தையும் கேட்டுக்கொண்டு அந்த அழைப்பை துண்டித்த மோனிஷா ஒரு கவர்ச்சியான கருப்பு நிற ஆடையில் ப்ராப்பரான மேக்கப் மற்றும் ஹேர்டோவுடன் விஜயை தேடிக்கொண்டு அவனது ரூமிற்கு செல்வதைப் போல நேராக சென்று கதவை திறக்க முயன்றாள். அமுதா உள்ளே இருந்து டோரை லாக் செய்து வைத்திருந்ததால் அவளால் உள்ளே செல்ல முடியாமல் போய்விட்டது.
என்ன இது, டோர் லாக்ல இருக்கு. டாடி கதவை விஜய் சார் ஓப்பன்ல தான் வச்சிருக்காருன்னு சொன்னாரு. இப்போ என்ன பண்றது? பேசாம காலிங் பெல் போட்டு பார்ப்போமா? டூ not டிஸ்டர்ப்னு வேற போர்டு போட்டிருக்காரே, அவர் பில்லா அடிச்சா கோபப்பட்டு திட்டினா என்ன பண்றது என்று யோசித்தபடி குழப்பத்தில் விஜயின் ரூமிற்கு வெளியே தயக்கத்துடன் நின்று கொண்டிருந்தாள் மோனிஷா. தூரத்தில் மறைந்து நின்று நடப்பதை கவனித்துக் கொண்டிருந்த டைரக்டர் ஸ்ரீகாந்த், ஐயோ இந்த பைத்தியக்காரியை வச்சுட்டு என்ன பண்றதோ தெரில, சீக்கிரமா யார் கண்ணிலையும் படாம உள்ள போடின்னு சொன்னா இப்ப வெளியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா என்று நினைத்து மானசீகமாக தன் தலையில் அடித்துக்கொண்டு அவளுக்கு, என்ன பண்ணிட்டு இருக்க மோனி, சீக்கிரம் உள்ள போ என்று மெசேஜ் அனுப்பினான். தனது மொபைல் போன் வைப்ரேட் ஆனவுடன் அதை எடுத்து பார்த்த மோனிஷா ஸ்ரீகாந்தின் மெசேஜை பார்த்துவிட்டு, ஐயோ டாடி, டோர் உள்ள லாக் ஆகியிருக்கு, இப்போ எப்படி நான் உள்ள போறது? நீங்க ஸ்பேர் கீ ரெடி பண்றேன்னு சொன்னீங்க, பண்ணிட்டீங்களா என்று ரிப்ளை அனுப்பினாள். ஒருவேளை இப்படி நடந்தால் எதற்கும் தேவைப்படுமே என நினைத்து விஜய் தங்கியிருக்கும் ரூமிற்கான கீ கார்டையும் வெயிட்டர் மூலம் ஏற்பாடு செய்து வாங்கி வைத்திருந்த டைரக்டர் ஸ்ரீகாந்த், இந்த பக்கம் அப்படியே வா, நான் கார்டை கொடுக்குறேன், வந்து அதை வாங்கிட்டு போய் ஓப்பன் பண்ணு என்று மெசேஜ் அனுப்பினான். அதை பார்த்தவுடன் மோனிஷா விஜயின் ரூமை விட்டு சாவியை வாங்குவதற்காக தன் அப்பாவை நோக்கி செல்ல தனது ஆட்களுடன் அந்த பக்கமாக இருந்து தினேஷ், விஜய் சார் உள்ளதா இருக்காரு, பார்ட்டி எவ்வளோ நேரம் வேணாலும் நடக்கட்டும், சார் இங்க ரூமுக்கு வெளியே டு not டிஸ்டர்ப்னு போர்டு போட்டு உள்ள ரெஸ்ட் எடுக்கிறாருன்னு நினைக்கிறேன், நீங்க இங்கேயே இருங்க, யாரும் உள்ள போகாம பாத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி நடந்த மாதிரி இந்த தடவை எந்த தப்பும் நடக்கக்கூடாது. முக்கியமா சார் குடிச்சிட்டு இருக்கும்போது அவரோட ரூமுக்குள்ள எந்த பொண்ணும் வரக்கூடாதுன்னு சாரோட ஆர்டர், இங்கே இருந்து பாத்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு சென்றான். அதனால் இப்போது விஜயின் ரூமுக்கு முன்னே துப்பாக்கி ஏந்திய நான்கு ஐந்து கருப்பு நிற யூனிஃபார்ம் அணிந்த பாடி கார்டுகள் அவனது பாதுகாப்பிற்காக நின்று கொண்டார்கள். காதல் மலரும்.